Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்போலோ டயர்ஸ். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி முப்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். புக் வேல்யூ வந்து இரநூத்தி பதினெட்டு ரூபா இருக்கு. இப்போ புக் வேல்யூ தியரி பிரகாரம் இவங்க மேலே ஏற்றணும்னா கூட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் பாதி தான் இப்போ இவன் வந்திருக்கிறான். அதனால இன்னும் வந்து புக் வேல்யூ தியரி பிரகாரமும் இன்னும் வந்து இவன் மேலே ஏறுறதுக்கான மீதி தூரம் பாதி தூரம் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபத்தி ஆறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினெட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் வந்து சாரி அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னாக்க நம்ம வந்து ரிப்போர்ட் வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் தான் நம்ம எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம் ரெஃபரன்ஸுக்கு. இப்போ இதில் வந்து மார்ச் ரெண்டாயி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா அறுபத்தி ஒம்பது கோடி ரூபா ப்ளஸில் வந்து நெட் கேஷ் ஃப்ளோ இருந்திருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் இன்க்ரிமெண்டலில் தான் இருக்குது, ப்ளஸில் தான் இருக்குது. ஆனால் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருக்குது. அதுக்கு பதிலாக ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ் கூட போயிருக்கு. எதிர இன்ட்ரெஸ்ட் நிறைய கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி லோன் ரீபேமெண்ட்டு பண்ணியிருக்க முடியும். இந்த இடத்துல அதை நம்மளால் ஃபுல்லாக பார்க்க முடியல. இப்போ ஆனுவலைஸ்டாக நம்ம நெட் ப்ராஃபிட் இது சாரி நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மூணு மூ முந்நூற்றி ஏழு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ப கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கான்னு பார்ப்போம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக மூணு வருஷம்னு சொல்லலாம். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னே வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நாலு வருஷமாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் ஜிக்ஸாக்காக போய்கிட்டு இருந்தது. இந்த நாலு வருஷம் ஸ்டெடியாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. இவனோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினேழு புள்ளி நாற்பத்தி ரெண்டாவும், எபிட் மார்ஜின் பதினெட்டு புள்ளி ரெண்டாவும் பதினெட்டு புள்ளி ஜீரோ ரெண்டாவும், நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஆறு புள்ளி எழுபத்தி எட்டுன்னு இருக்குது. அஃப்கோர்ஸ் இது போன கடந்த காலகட்டங்களை தாண்டி கம்பேர் பண்ணும்போது இது கூட தான். ஆனால் இவனுடைய வரக்கூடிய ப்ராஃபிட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் செலவாகுதுங்கிறத பார்க்குறோம். So EBIT and operating profit நல்ல லெவலில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நெட் ப்ராஃபிட் மாத்திரம் கம்மியாக இருக்குது. ஸோ எனிவே நெட் ப்ராஃபிட் ஒரு ரெண்டா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபா கூடினதுக்கு இவனோட இபிஎஸ் லெவல் பார்த்தோம்னா பத்து ரூபா கூடியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது. அப்படியே வந்து இந்த சைடு சிங்கிள் இதில் வந்து இருபத்தி ஏழுன்னு மாறி இருக்கான். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் இப்போ இவனுடைய இபிஎஸ்ஐ எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா பதினோரு பர்சன்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. கரண்ட்டாக வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் இருபத்தி ஏழு ரூபா இருக்குது. இப்போ இந்த பத்து பர்சன்ட்டை கழிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா இருபத்தி நாலாவோ, ஹை எஸ்டிமேஷன்னு போட்டாக்க இருபத்தி எட்டாவோ, லோ எஸ்டிமேஷன்னு போட்டால் இருபதாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுதுங்கிறத பார்ப்போம். இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். ஆனால் எஸ்டிமேஷன் நம்ம பார்க்கும்போது நல்லா நம்ம கவனிச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்கு வந்துட்டோம். மார்ச் மாதத்தோட நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கியூ ஃபோர் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஏற்றுறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் இயருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உண்டானதை தான் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம எப்போதும் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உண்டான எஸ்டிமேஷனையும் சேர்த்து சேர்த்து ரெஃபர் பண்ணிக்கணும். ஆனால் என்னால் ஃபார்முலா அவ்வளோ தூரம் போட முடியாது, அதை வந்து ரெஃபர் பண்ணிக்குவோம். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து இவனுடைய இபிஎஸ் வந்து லோ ஆவரேஜ் எஸ்டிமேஷனே இருபத்தி எட்டு ரூபாய்க்கு இருக்குது. இருபத்தி எட்டு ரூபாய்க்கு சாரி இங்கே இருக்குது, இங்கே பார்க்குறேன். இவனோட இபிஎஸ் ஆவரேஜ் எஸ்டிமேஷனே பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருக்குது. அதே மாதிரி ஹை எஸ்டிமேஷனே முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு போகுது. லோ எஸ்டிமேஷன் தான் இருபத்தி ஆறு ரூபாய்க்கு இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எஸ்டிமேஷன் வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் கூட இருக்குது. அதுலேயும் இப்போ இருக்கிறத கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பத்து ரூபா கூட இருக்குது. அதனால ரெண்டா ஃபோர் கியூ ஃபோர் ரிசல்ட்டுக்குள்ளே இவன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிட்டு கீழே சப்போர்ட் எடுத்து அட்ஜஸ்ட் ஆகிட்டான்னா அடுத்த வருஷத்துக்கு இது வந்து எஸ்டிமேஷன் ஹையாக இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட் பாசிட்டிவாக கொஞ்சம் நல்லா பூஸ்ட் கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னா சர சர சரன்னு ரெண்டாவது குவார்ட்டரோடைய ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் இதில் மேக்ஸிமம் கவர் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த இதை வந்து நம்ம எல்லா ஸ்டாக்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம பார்க்குறது இந்த வியூ நம்ம இப்படி தான் பார்க்குறோம். அப்போ இந்த குவார்ட்டருக்கு வந்து என்ன செய்யுதுனாக்கா ஆறு புள்ளி ஒன்று அவங்க எஸ்டிமேட் பண்ணுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி ஏழு தான் வருது. ஃபோர்த்து குவார்ட்டருக்கு தான் இவன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனில் அஞ்சு புள்ளி ஏழுன்னு நம்ம போட்டிருக்கிறான். நமக்கும் அதே ரேஞ்சு தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த குவார்ட்டருக்கு கம்மியாகுது, அதனால சப்போர்ட் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் இந்த குவார்ட்டர் கம்மியாகுதுங்கிறதுக்காக சப்போர்ட் அடிக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் கூட போகுதுன்னு சொல்லிட்டு இப்போவே ஏற்றுனாலும் பார்க்கலாம். அதனால ரெண்டு பக்கத்துக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவனுடைய ப்ராஃபிட் மிக்ஸ் பார்த்துருவோம். அதில் வந்து இவனோட மார்க்கெட் ஷேர் பார்க்கலாமே. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டேட்டா தான் நமக்கு இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க காரில் வந்து ஒரு மூணு பர்சன்ட்டுக்கு இருக்குது. பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸில் இருபத்தி ஒரு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கிறாங்க. டிராக்டர்ஸ்க்கு வந்து பத்தொம்போது பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கிறாங்க.
Types of trucks and bus பஸ்ஸஸுக்கு வந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து டூ வீலர் மார்க்கெட் கூட ஏழு பர்சன்ட்டுக்கு வந்து செக்மெண்ட் சைஸில் இருக்குது. ஆனால் இது எல்லாமே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டேட்டா, இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ இவனோட இது பார்த்தோம்னா ஃபுல்லாகவே ஒரே பிஸ்னஸ் தான், automobile tyres tubes and flaps தான் கொடுக்குறாங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தோம்னா இந்தியா இருக்குது, யூரோப் இருக்குது, அப்புறம் வந்து அதர்ஸ் போட்டு வச்சிருக்கிறான். ஸோ இப்போ யூரோப்பில் இருபத்தி மூணு பர்சன்ட்டு, ஏபிஎம்இஏன்னு போட்டிருக்கிறான், அது எந்த ஏரியான்னு தெரியல. அதனால அதுக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு பர்சன்ட்டு ஏஷியாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த சைடு அதர்ஸ்ன்னு போட்டு அதுக்கு ஒரு இது இருக்குது. அப்போ உலகம் முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறது புரியுது. இவனுடைய சோர்சஸ் எல்லாத்தையும் பார்த்தோம்னாக்கா க சோர்சஸ் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸில் முப்பத்தி எட்டு பர்சன்ட் உங்களுடைய இது வருது கஸ்டமர் செக்மெண்ட்டில் இருக்குது. லைட் ட்ரக்ஸு அதர்ஸ் இருக்குது. இந்த சைடு ட்ரக் அண்ட் பஸ்ஸஸில் ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட். ஸோ இப்போ மேஜராக பேசஞ்சர் வெஹிக்கிள் ப்ளஸ் வந்து ட்ரக் அண்ட் பஸ்ஸஸில் தான் இவனுக்கு இருக்குது. யூரோப்பில் இருபத்தி மூணு பர்சன்ட் நமக்கு இருக்கிறது பார்த்துட்டோம். இப்போ இவனுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் யார் யார் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா டூ வீலர் செக்மெண்ட் ரொம்ப கம்மியாக தான் கவர் பண்ணியிருக்கிறாங்க. அசோக் லைலாண்ட், மஹீந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய ஹெவி வெஹிக்கிள்ஸ், பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் சொல்லிட்டு மொத்தம் பதினாலு கம்பெனிஸுக்கும் இவனுக்கு ஆர்டர் கிடைக்குது, சப்போர்ட் எடுக்கிறாங்க. எய்தர் வந்து ரொட்டேஷனில் கிடைக்குதாலாம் தெரியாது, ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே போகுதுங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இபிஎஸோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அப்படி நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் இந்த கரண்ட் குவார்டரோடைய ரிசல்ட்டை கம்பேர் பண்ணுவோம். இயர் ஆன் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரையும் கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி ஏழு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெண்டு பர்சன்ட் ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆமாம், நூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸோட லெவல் பத்து பைசா குறைஞ்சு நிற்கிது. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூ சூழலில் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வரைக்கும் இந்த குவார்டர் வரைக்கும் வந்துருச்சு. அடுத்த குவார்டரில் இருக்கக்கூடிய டேஞ்சர் என்னன்னாக்க எலிமினேட் ஆக போகிறது வந்து ஏழு புள்ளி எட்டு எலிமினேட் ஆக போகுது. அப்போ இந்த ப்ரெஸ் இந்த இபிஎஸோட டிடிஎம்மை மேனேஜ் மெயின்டைன் பண்ணணும்னாலே இவன் வந்து மினிமம் ஏழு புள்ளி எட்டாவது எடுக்கணும். அப்படி எடுத்தா தான் இந்த டிடிஎம்மை மெயின்டைன் பண்ணுவான். மாறா இவன் வந்து அஞ்சு புள்ளி ஏழு ஆறு புள்ளி ஒன்றுன்னு எடுத்தான்னா இந்த இருபத்தி ரெண்டுல இருந்தும் கீழே கம்மியாயிரும். இந்த சமயத்துல தான் வந்து கரெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். அப்போ இவன் ஏழு புள்ளி எட்டு எடுப்பானா மாட்டானான்னு தெரியாது. ஆனால் எஸ்டிமேஷன் என்ன சொல்லுது, ஆறு அஞ்சு புள்ளி ஏழு அப்படிங்கிற லெவல் தான் எஸ்டிமேஷன் சொல்லுது. ஏழு புள்ளி எட்டு வரலைன்னா இருபத்தி ரெண்டுங்கிற இடத்துல இருந்து நமக்கு வந்து ஆறு எடுத்தாலே ஒன்று புள்ளி எட்டு குறையும். அதனால இருபத்தி ஒன்றுங்கிற லெவலில் வரும். இப்போ கரெக்ஷன் வந்து கொஞ்சம் பெருசாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் வந்துதான் ஆகணும்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ப்ரொஜெக்ட் பண்ணி இப்போவே நான் ஏற்றுறேன்னு சொல்லலாம். ஆனால் நார்மலாக இபிஎஸ் உடைய டிடிஎம் குறைய ஆரம்பிக்குது. சப்சிக்வெண்ட்டாகவும் குறையுது. போன இந்த குவார்ட்டருக்கும் குறைஞ்சிருச்சு, சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் குறையுதுங்கும் போது இது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க.
எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் தான் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது இரநூத்தி பதினாறு. இப்போ இதில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய இதுக்குள்ள மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கு பார்த்தோம்னா அதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. அதுக்குள்ளே தான் இப்போ இவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். நமக்கு வந்து இங்கே பிளாஸ்ட் தியரியில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா இவன் நூற்றி இருபத்தி எட்டை கடந்ததுக்கு பிறகு அறுநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து எழுநூற்றி முப்பத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் இபிஎஸ்ஸை நல்லா எடுத்தான்னா அப்படி பிளேஸ் பிளாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இபிஎஸ்ல சொதப்பிட்டா அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வந்துட்டு தான் திருப்பி மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பக்கமும் நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன ஆகுது, ஸ்டார்ட் ப்ரைஸே ஐநூற்றி அறுபத்தி ஏழு. அவன் ஐநூற்றி அறுபத்தி ஏழு உடைச்சான்னாக்க இந்த சைடு தான் அறுநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இதுதான் வந்து இவனுக்கு வந்து பேஸ் பாயிண்ட்டாகவே மாறும். பேஸ் பாயிண்ட்டாகவே பிரேக் பாயிண்ட்டாகவே மாறும். அதுக்கப்புறம் தான் இவன் மேலே வந்து நல்லா மேலே கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால இப்போ இவன் வந்து நமக்கு ஸ்டார்ட் பாயிண்ட் லெவலை தாண்டிட்டான். இப்போ பிரேக் பாயிண்ட் லெவலை வந்து கடக்க போகிறானா இல்லாட்டி பிரேக் பாயிண்ட் லெவல்லே ரெசிஸ்டன்ஸை அடுத்த குவார்ட்டருக்கு அடுத்த வருஷத்துக்கு எடுக்க போகிறானாங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் நம்ம எல்லா பக்கமும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து உஷாராக இருந்துக்குவோம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் சாரி சார்ட்டில் நம்ம போட்டுட்டோம். சார்ட்டில் நமக்கு கிடைக்கக்கூடியது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிரேக் பாயிண்டோடைய கட்டத்தில் எஸ்டிபிபியை கடந்துட்டு பிரேக் பாயிண்டோடைய கட்டத்தில் இவன் வந்து சுற்றி பிரேக் பாயிண்ட்டுக்கே இன்னும் வரலாவே ஏ எஸ்டிபிபி கட்டத்தில் தான் இவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து சப்போஸ் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இதில் முதல்ல வேல்யூஸை பார்த்துருவோம். மே சப்போர்ட் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சப்போர்ட் ஒன்றா நம்ம வந்து சப்போர்ட் பார்க்கலாம். இந்த இதை இதை வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு அடுத்த ரெச சப்போர்ட் லெவல் முந்நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்போது. அதுக்கும் கீழே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு மிட் பாயிண்ட் இருக்குது. நமக்கு வந்து மிட் பாயிண்ட்டே வந்து பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கிட்ட மிட் பாயிண்ட் சாரி மூணாயிரம் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு மிட் பாயிண்ட் இருக்குது. அதுக்கு கீழே வந்தான்னாக்க முந்நூற்றி ஒரு ரூபாய்க்கு வாய்ப்புகள் இருக்குது. மாறா இவன் மேலே ஏறுறான்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது பிரேக் பாயிண்ட் தான் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒம்போது. ஆனால் பிரேக் பாயிண்ட்டுக்கும் இந்த பேஸ் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாயிண்ட் பார்த்தோம்னா அறுநூற்றி அஞ்சு ஒரு மிட் பாயிண்ட் இருக்குது. ஸோ அறுநூற்றி அஞ்சுலேயே அவன் ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துட்டு அதை உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒம்போது. அதுக்கு அடுத்தது ஆர் ஒன்ங்கிறது தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எண்பத்தி ஆறு. பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டுங்கிறது எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏழு புள்ளி எட்டு வெளியில் போகுது. ஏழு புள்ளி எட்டு வெளியில் போயிட்டு இவன் அஞ்சு புள்ளி ஏழு எடுத்தான்னாக்க இருபத்தி ரெண்டுங்கிற இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம் இருபதுங்கிற லெவலுக்கு இறங்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருபதுங்கிற லெவலுக்கு இறங்க ஆரம்பிக்குதுன்னா ஆல்ரெடி இவன் லோவாக தான் இருக்கிறாங்கிறத வச்சுக்கிட்டாலும் ஒன்று சைடுவேஸில் மேனேஜ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கரெக்ஷன் கொண்டு வரலாம். அப்படி கரெக்ஷன் கொண்டு வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, அப்படி கரெக்ஷன் கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க நானூற்றி ஐம்பத்தேழு இங்கேருந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி நானூற்றி ஐம்பத்தி ஏழில் சப்போர்ட் எடுக்காமல் உடச்சிட்டான்னாக்க முந்நூற்றி எழுபத்தி நாலு டு முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுங்கிற இந்த லெவல்லையா சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு கிட்டக்கு ஒரு ரெஸ் சப்போர்ட் லெவல் இருக்குது. அப்படி இல்லைன்னா முந்நூற்றி ஒம்பது. ஆனால் என்னுடைய இது புரிதல் என்னன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கானது வந்து பத்து ரூபாய்க்கு மேலே இபிஎஸோட எஸ்டிமேஷன் கூடுறதுக்கு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட் பாசிட்டிவாக வருது அப்படின்னு சொன்னால் சர சர சரன்னு மேலே ஏற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, அப்படி இவன் மேலே மாறா இவன் வந்து இப்படியே போயிட்டு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து அறுநூற்றி அஞ்சு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் பார்த்தோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒம்போது, அதுக்கு அடுத்தது இந்த மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்டுன்னு பண்ணான்னா எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் என்ன பிஹேவியர் எடுக்கிறான்னா இவன் mid point to mid point இவன் போகிறது இல்லை, மிட் பாயிண்ட்டை உடைச்ச உடனே நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேருந்து இவன் சுற்றிக்கிட்டு முட்டிக்கிட்டு நிற்கிறான். அப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதிகபட்சமாக இப்போதைக்கு அதிகபட்சமாக எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது, அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிஹேவியர் அவனோட எக்ஸ் பாஸ்ட் பிஹேவியர் அப்படியே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் mid point to mid point அடிக்கிறதுல பல ஸ்டாக்கில் mid point to mid point பார்த்துருப்போம். இவன் வந்து மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட இவன் நின்றுக்கிறான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.